வணக்கம் மக்களே. இன்றைக்கி மதுரைக்கு காலையில் வெள்ளன கிளம்பிக்கிட்டு இருக்கேன். 2 நாளாக இங்கே பாண்டிச்சேரியில் தங்கியிருந்து, மக வீட்டில் தங்கியிருந்து விக்கிரவாண்டிக்கு போய் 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 தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்தாச்சு. நேற்று மதுரைக்காரவங்க எல்லாருமே ஒரு ஈவினிங் ஒரு 6 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க, எல்லாம் மதுரைக்கு கிளம்பிட்டாங்க. நான் நைட்டு இங்கே வந்து மக வீட்டில் தங்கிட்டு காலையில் கிளம்பி போவேன். ஏன்னா வரும்போது நைட்டு தான் வந்தோம். அதனால் விலாகு கிலாகு எதுவும் எடுக்க முடியல. அதனால் இந்த பகலில் போவோம், போகும்போது அப்படியே விலாக் எடுத்து போகலாம், பாண்டிச்சேரி டு மதுரை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காலையில் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். 2 நாள் பிரச்சாரம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. மதுரையிலேருந்து வந்திருந்த பார்ட்டி எல்லாம் சேர்ந்து பிரச்சாரம் வந்து வெகு சிறப்பாக பண்ணிட்டோம். இப்போ நான் இருக்கிறது வந்து மக வீட்டில் மாடியிலேருந்து தான் பேசிகிட்டு இருக்கிறேன், பாண்டிச்சேரி. ஓகே, போகலாமா? Okay, bye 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 bye. Okay, மக வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. பாண்டிச்சேரி டு மதுரை. இப்போ மணி என்னன்னாக்கா 8:30, காலை 8:30. நைட்டு ஃபுல்லாக சரியான மழை. பார்ப்போம் எத்தனை மணிக்கு போன வட்டம் நைட்டு கிளம்பும்போது இந்த டயத்துக்கு தான் கிளம்புனேன். இங்கே வந்து சேர விடிய காலை 5 மணி ஆச்சு. இப்போயும் அந்த டைம் தான் வருது. காலையில் 8:30 ஆகுது. ஆனால் பகல் டைம். அப்படியே பெட்ரோலையும் ஃபுல் பண்ணிவிட்டு ஈசிஆர் ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். எங்கள் பக்கத்தில் பெட்ரோலை ஃபுல் பண்ணிவிட்டு கூடால எங்கனையாவது நிப்பாட்டி சாப்பிட்டுக்கலாம். ஆஹா, இதில் போய் சுற்றுறதா அது? அந்த பக்கம் போக முடியாதோ? ஓ, இப்படி சுற்றி இப்படி சுற்றி இங்கிட்டு தான் வர வேண்டியிருக்கு. பார்த்தீங்களா எப்படி போய் எப்படி வர வேண்டியிருக்குது? எப்படி எவ்வளோ ரஷ் ஆகுது காலங்காத்தால. அது சனிக்கிழமை அன்னைக்கு, சனிக்கிழமை பாதி கம்பெனிக்கு லீவ் இருக்கும். கடை கடை ஒன்றும் திறக்கலை இன்னும், எல்லா கடையும் பூட்டிகிட்டே இருக்குது. அதுக்குள்ளே இவ்வளோ ரஷ்ஷா? நம்ம வந்து அதே ஸ்பீடே பின்பற்றணும். 50 to 60 அன்னைக்கு வந்தது மாதிரியே அதே ஸ்பீட்லேயே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
பாப்பா இப்போ மணி என்னது 8 9 மணி கணக்கு வச்சுக்கிடுவோம். பெட்ரோல் ஊற்றி கிளம்புறதுக்குள்ளே அந்த டைம் ஆகிப்போச்சு. 8:55 ஆகுது. 9 மணி கிளம்புற டைம். செக் பண்ணி பார்த்துருவோம் எவ்வளோ நேரத்தில் போய் சேர்றோம்.
இப்போ மெயின் ரோட்டில் வேலை நடக்கிறதுனால கிராமத்துக்குள்ளே சுற்றி சுற்றி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ அழகாக கிராமம். எல்லா பக்கமும் ஒரே ஜன்னல் சூப்பராக இருக்கும். எல்லாம் போர்டு அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. விழுப்புரம் செல்லும் வழி மெயின் ரோட்டில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அப்படி பெரிய கிராமத்துக்குள்ளே விட்டு விட்டு ஃபுல்லாக விவசாயம் தாங்க ரெண்டு பக்கம். மெயினாக அங்கங்கே அங்கங்கே வீடியோ கொஞ்சம் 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 கொஞ்சமாக எடுத்துக்கிட்டே இருக்குங்க. எனக்கு பார்க்குறதுக்கு இன்னும் எப்படி இருக்குது நல்லா.
விழுப்புரம் செல்லும் வழி அங்கங்கே போர்டு போட்டிருக்கிறாங்க. சுற்றிலையும் வயக்காடு தான். இந்த பக்கமெல்லாம் வேலை முடிஞ்சு பாலம் போட்டு நல்லா வச்சிட்டாங்க. அந்த பின்னாடி வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் இப்படி சுற்றி மெயின் ரோட்டில் வந்து ஏறியாச்சு. பாலம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற ரூட்டு. நம்ம விழுப்புரம் போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பக்கம் எப்படி போட்டு வச்சுருக்காங்கல்ல ரோடு நல்லா சூப்பராக. அதை நம்ம ஊருக்குள்ளே சுற்றாமல் வந்துருக்க ரோடு போட்டுருந்தாங்கன்னாக்கா நேரம் போய் சேர்ந்துருக்கலாம் விழுப்புரம். இந்த ஊருக்குள்ளே சுற்றி சுற்றி வரதுக்கு அவ்வளோ லேட் ஆகி போச்சு. டோல்கேட்டு போட்டிருக்காங்க இந்த நேரத்தில். போகிறதுக்கு ஒரு டோல்கேட்டு, அங்கிட்டு வர்றதுக்கு அந்த பக்கம் டோல்கேட்டு. அது அங்கே இருக்கு பாருங்க டோல்கேட். அது அங்கிட்டிருந்து வர்றவங்களுக்கு, இங்கிட்டிருந்து போகிறோம். அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து விழுப்புரம் போகிறவங்களுக்கு இந்த டோல்கேட்டு, விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி வர்றவங்களுக்கு அந்த பக்கம் டோல்கேட்டு. தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க. பாலங்கள்லாம் எப்படி கட்டியிருக்கிறாங்க பாருங்களேன். இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை. அங்கங்கே சென்டரில் இன்னும் பாலம் கட்டி வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. பாருங்க அப்படியே போகுது பாருங்க. ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோடு தான் போட்டிருக்காங்க, தார் ரோடு கிடையாது. நம்ம வந்து இந்த 2 நாளாக வந்து விக்கிரவாண்டியில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணியாச்சு. மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. நம்மளால் எவ்வளோ முடியுமோ மதுரையிலேருந்து வந்த பாட்டிகள்லாம் சேர்ந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணியாச்சு. ஆனால் ஓட்டு கேட்டு போகிற தெரு வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஆளுகளே கிடையாது. எல்லாத்தையும் இந்த திமுக காரி வந்து கூட்டி போய் ஒரு இடத்துல வச்சு அடைச்சி வச்சிடுறாங்க. அவங்க பிரச்சாரத்தை கேட்கக்கூடாது, நீங்கள் வந்து ஓட்டு யார்ட்டையும் கேட்டுறக்கூடாது, அரசியல் நடத்துகிற மாதிரி தெரியல. நீங்கள் நார்மலாக நேர்மையாக நின்று நார்மலாக வீடு வீடாக போய் ஓட்டு கேட்டு ஓட்டு வாங்கணும். அதுதான் வந்து ப்ரொசீஜர். என்னன்னாக்கா எல்லாத்தையும் கொண்டு போய் அடைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா? மக்கள் மேக்சிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நல்ல வரவேற்பு இருந்தது. ஈவினிங் பொதுக்கூட்டத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர கூட்டம்.
நல்ல கூட்டம் வருது. மக்களை தான் மனசு வைக்கணும். இந்த ரொம்ப பழங்காலத்து ஆளு இருக்குது பார்த்தீங்களா, அதே தான் வந்துட்டு நம்ம என்ன சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கு. நம்ம இளம் தலைமுறையினர் தான் வந்துட்டு அந்த மாதிரி ஆளுகளை திருத்தி ஓட்டுகளை மாற்றி போட வைக்கணும். ஆனால் நிறைய பேர் சொல்லி திருத்தி போட வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது கண்டினியூ ஆகும், ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு நம்புவோம். விழுப்புரம் 7 கிலோமீட்டர் இருக்குது. எப்படி ரோடு கொண்டு போயிருக்காங்க பாருங்க. போட்டுருக்க இந்த பைபாஸ் வந்து விழுப்புரம் ஊருக்குள்ளேயே போகிறதில்ல, அப்படியே அவுட்டராகவே வந்துடுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே மதுரைக்கு அப்படியே போயிருன்னு நினைக்கிறேன். பார்த்தா தெரியும். இந்த ரூட்டில் திருச்சி மதுரை இந்த ரூட்டு. இன்னும் அந்த குறை பாலத்தை முடிச்சிட்டாங்கன்னாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த அக்கா கடையில் தான் சாப்பிட்டாச்சு. நல்லா சூப்பரான சாப்பாடு. 10 ரூபா தான் ஒரு தோசை. 2 தோசை 2 இட்லி 30 ரூபா. விழுப்புரத்துலேருந்து இறங்கி வந்தோடனே மெயின் ரோட்லேயே வச்சுருக்கிறாங்க கடையை. சூப்பராகவும் இருக்குது. பெரிய கடையில் கொடுத்து சாப்பிட்றதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட்டுங்க. சட்னி சாம்பார் தர்ன்னு வர்றாங்க. வெயிலே கிடையாது. நான் கூட பயந்துக்கிட்டு இருந்தேன், பூரா வெயிலில் போக போகிறோம். இப்படியே மதுரை வரைக்கும் வெயில் இல்லாமல் இருந்தால் நல்லாவே இருக்கும். உளுந்தூர்பேட்டை வரப்போகுதுங்க. ஒரு 6-7 கிலோமீட்டரில் உளுந்தூர்பேட்டை வருது. NH 45 Ulundurpet tollgate வரப்போகுது. உளுந்தூர்பேட்டை டோல்கேட். இப்போ பலாப்பழம் அதிகமாக விற்கிதுங்க. வழி நெட்டுக்க பலாப்பழ கடை தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயும் குமிச்சு போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், வெறும் பலாப்பழமாக. ஒரு பக்கம் அதிகமாக விளையுது போல் இருக்கு. ஓகே, நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க, நான் அங்கங்கே ஆன் பண்ணுறேன். இந்த பாலம் எவ்வளோ நாள் தான் கட்டுவாங்கன்னு தெரியல, அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்குங்க, அப்படியே போட்டு கிடக்குது. திரும்ப பாலம் வேலை நேஷனல் ஹைவேல இவ்வளோ வரியை வாங்குறாங்க டோல்கேட்டில். டக்கு டக்குன்னு பாலத்தை செஞ்சு முடிக்க மாட்டேன்றாங்க. இது ரொம்ப நாளாக இருக்குங்க, வருஷ கணக்காக போட்டு வச்சுருக்கிறாங்க. ஏன் எந்த ஊர் போனால் அது கேட்கல அவருக்கு வண்டி சவுண்டில். நம்ம ஹெல்மெட் வேறு போட்டிருக்கோம்ல. முன்னாடி ஏறினார் லிஃப்ட்டு கேட்டு. மதுரை 234ன்னு போட்டிருக்கு. கடலூர் விருதாச்சலம் இந்த ரோட்டில் போயிடணும். சேலம் இந்த பக்கம் திரும்பிடணும் ரைட்டில். இந்த பாலத்துக்கு கீழே கூடி ரைட்டில் போனால் சேலம். அதே இல்லை பாலத்துக்கு கீழே கூடி போய் லெஃப்டில் போயிட்டோம்னாக்கா விருதாச்சலம் கடலூர். ஆ வாங்கய்யா. சரி, இறங்கிட்டார் ஐயா அந்த ஊரும். வண்டி ஸ்டார்ட் பண்ணி 50 கிலோமீட்டருக்கு மேலே ஆகிப்போச்சு. இந்த உள்ள கடையில் எங்கேயாவது நிப்பாட்டி ஒரு டீயை குடிச்சிட்டு எத்தனை பாலம் தான் இவங்க கட்டுவாங்க, அது என்னைக்கு கட்டி முடிப்பாங்க. இங்கே பாருங்கள், புல்லே முழிச்சு போட்டுச்சு. இந்த மண்ணில் ஃபுல்லாக
புல்லு முளைச்சி போச்சு. இப்போ எவ்வளோ நாள் ஆகுது பாருங்க. புல்லு செடி கொடியெல்லாம் முளைச்சி போச்சு. எவ்வளோ நாளாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமை வேகம்ன்றாங்கல்ல, அதுதான். எவ்வளோ நாளுங்க, கிட்டத்தட்ட நானே வந்து 2-3 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. இன்னைக்கு நம்ம நேரம் நல்லா இருக்குதுங்க. மணி மதியம் 1 மணி ஆக போகுது. இது வரைக்கும் வெயில் வரலை. வெயில் இல்லாமையே வந்துட்டோம். இப்படியே மதுரை வரைக்கும் இருந்தால் நல்லா தான் இருக்கும். லீவு வந்து அதிக நாள் கிடைக்கலங்க. இல்லாட்டி இன்னும் கூட ஒரு 2-3 நாள் இருந்து அந்த தேர்தல் களத்தில் பணியாற்றிட்டு வந்துருக்கலாம். விக்கிரவாண்டியில் தான் சொல்கிறேன். 2 நாள் தான் கிடச்சிது. 2 நாளும் திருச்சி இன்னும் 52 கிலோமீட்டர் இருக்குது. காற்று ரொம்ப மோசம். வண்டியை தள்ளுதுங்க. அப்படியே வண்டியை ஓட்டுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி காற்று அடிக்குது. மலை மேலே ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதான் படிக்கட்டு போகுது மேலே, ஓரமாக அப்படியே மேலே படிக்கட்டு போகுதுங்க. அது பக்கத்தில் போனால் தெரியும். இங்கே போகுது பார்த்தீங்களா படிக்கட்டு. ரொம்ப இருக்குது மலையில். கோயிலாக தான் இருக்கும். ரோடு வீடு ஒன்றும் இல்லை. ஓம் நமோ நாராயண. மேலே மலை எதுவுமே இருக்குது. திருச்சி இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர். கொஞ்சம் ஆயிடுச்சு, வயிறு பசிக்குது.
சாம்பார்.
சாம்பார். சாம்பார். சாம்பார் இருக்கும், நல்லா இருக்கும்.
NVR hotel. இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டாச்சு. சாப்பாடு பரவாயில்ல, 90 ரூபா. ஒரு 5-6 மணிக்குள்ளே போய் சேர்ந்துடலாம்னு நினைக்கிறேன். அன்லிமிட் சாப்பாடு தான், எவ்வளோ நேரம் சாப்பிட்டுக்கலாம். 90 ரூபா. சாம்பார், ஊத்தப்பம், மோர், ரசம், 2 கூட்டு. 90 ரூபாய்க்கு இதுக்கு மேலே வருவாங்க ஹைவேல. வைசரை மூடாமல் பேசிக்கிட்டு இருக்கேன், சவுண்டு எப்படி இருக்குன்னு தெரியல. காற்று புஷு புஷ்ஷுன்னு அடிக்குதுல்ல. திருச்சி SRM college, Kollidam ஆறு. தண்ணி எப்படி இருக்கவே இருக்காது சுத்தமாக, லைட்டாக போகுது. கொஞ்சமாக தான் இருக்கு தண்ணி, தண்ணியே இல்லை. இது தேங்கி நிற்கிற தண்ணி மாதிரி இருக்குது, ஓட்ட தண்ணி இல்லை. கொள்ளிடம் ஆறு. காற்றை பாருங்க, எப்போ ஆடி மாதம் இன்னும் புறத்துல நினைக்கிறேன், இது அடி அடிக்குது. வண்டியவே தள்ளுதுங்க. அங்கே போனால் நேராக கல்லணை. ஆமாம், காவேரி ஆறு. காவேரி ஆற்றுலேயும் தண்ணி கிடையாது. இது போனால் கல்லணைக்கு போயிடலாம். ஒரு 12 கிலோமீட்டர். கரிகாலன் கட்டின கல்லணை. காவேரியிலே தண்ணி இல்லைன்னா என்ன சொல்கிறது? சுத்தமாக காஞ்சி போய் கிடக்கு. சும்மா லேசாக போயிட்டு இருக்கு, ஓரமாக கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. ஓடுற தண்ணி மாதிரி தெரியும், நிற்கிற தண்ணி மாதிரி தெரியாது. உச்சி பிள்ளையார் கோயில், திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் திருச்சி உச்சி பிள்ளையார் கோயில். உச்சி பிள்ளையார் கோயில்.
ரைட்டு, அப்படியே திருச்சியை தாண்டி நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியது. ஒரு 2.5 2.5 மணி நேரம் அதிகபட்சம் போனால் 3 மணி நேரம். தண்ணியை ஊற்றாதையா, பாலத்தில் முந்தாதைன்றாங்க. ஏன் ஓவர் கட் அடிக்கிறேன் பாலத்துலேயே. வைசரை எடுத்து விட்டு ஓட்டுறேன். அந்த காற்றோடைய ஸ்பீடை மட்டும் பாருங்கள் எவ்வளோ சவுண்ட் இருக்குது. கேட்குதா காற்றோடைய சவுண்டு? அப்படியே தள்ளுது வண்டியை. நான் பேசுறது கேட்குதா என்னன்னு தெரியல. கண்ணை திறக்க முடியல, கண்ணாடி போட்டிருக்கேன், கண்ணை திறக்க முடியல. அவ்வளோ காற்று அடிக்குதுங்க. கண்ணாடியை வைசரை போட்டுறேன். இந்த காற்று காலத்துலலாம் டூ வீலர் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். என்னப்பா,
கிராப்பட்டியில்.
என்ன ஊர்? ஆ ஆ இப்போ எந்த ஊருக்கு போகிறீங்க இப்போ இங்கே? முதல்ல இளநீ என்ன ரேட்டுன்னு கேட்டு பார்ப்போம். இளநீ என்னப்பா எவ்வளோ ரேட்டு? ஆ என்ன ரேட்டு? ஸ்டால் இல்லையாப்பா? ஓகே. ஆடுற ஆட்டத்தை பாருங்கள். இப்போ காற்று எவ்வளோ ஸ்பீடில் அடிக்குதுன்னு பார்த்துக்கோங்க. வண்டி வந்து ஓட்டவே முடியலங்க, நெசமாவே சொல்கிறேன். அப்படியே தள்ளுதுங்க. பாருங்களேன், வண்டி ஆடுது பாருங்க அப்படியே. எவன் வர்றேன் எவன் போகிறேன் எல்லாம் பார்க்கறதில்ல, ஜன்னல் வழியாக அப்படியே துப்பிடுறது, குளிச்சு குளிச்சுன்னு துப்புறாங்க. பாருங்களேன், வேப்ப மரத்தை பாருங்க என்ன ஆட்டம் ஆடுதுன்னு. அப்போ காற்று எவ்வளோ காற்று அடிக்குதுன்னு மட்டும் பாருங்க.
ஐயா ஐயா, வண்டி அப்படியே தள்ளுது, சரு சருன்ட்டு கொண்டு போய் விட்டுது, தூக்கி போட்டுரும் போல இருக்குதா. இந்த மாதிரி காற்றடிச்சா வண்டி எப்படி ஓட்டுறது? அப்படியே ஸ்டீரிங்கை டைட்டாக பிடிச்சிட்டு ஓட்ட வேண்டி இருக்குது. இல்லாட்டி அது வளைஞ்சிக்கிறோம் அதுவா. அந்த மாதிரி அடிக்குது காற்று. இங்கேயா அங்கிட்டா இங்கேயா? ஆ ஓகே. இது ஒரு நல்ல ஒரு பிளேஸு பார்க்க. மக்களே, நம்ம வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படியே தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. லாரியில் எவ்வளோ லோடு ஏற்றிட்டு போகிறாங்க பாருங்க, அப்படியே சாஞ்சிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். எத்தனையோ வீடியோவில் பார்த்துருக்கோம், அப்படியே சாஞ்சிரும். எதுக்கு இப்படி அளவுக்கு அதிகமாக ஏற்றுறாங்க? ஓவர் டேக் பண்ணுறதுக்கே பயமாக இருக்கும், சாஞ்சிருமோ என்னமோன்னு. இவ்வளோ லோடு ஏற்றிங்க. அப்படியே இந்த மலைக்குள்ள கூடி போகுது பாருங்க வண்டி. போன துவரங்குறிச்சி பாலத்துக்கு கீழே கூடி இந்த பக்கம் போனாக்கா நத்தம். இப்போ புதுசாக ஒரு ரோடு போட்டாங்க 4 வழிச்சாலை, நல்லாயிருக்கும். கூட்டம் அவ்வளோ ரஷ் இருக்காது, நம்ம பாட்டுக்கு. இதுதான் புதுசாக போட்ட நத்தம் மதுரை ரோடு. இது மேலே போகிறது பைபாஸு, சென்னை மதுரை பைபாஸு. இது புதுசாக போட்டது. இது மதுரை தான். நத்தம் போய் மதுரை போகும், நத்தம் ரோடு. இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஒரு லாரி ஒரு பஸ்ஸு எதுவுமே வராது பாருங்க. ஃப்ரீயாக போகலாம் மதுரை வரைக்கும். லொக்கேஷனையும் பார்த்துக்கிட்டு நல்லா எப்படி இருக்குது பாருங்கள் லொக்கேஷன். சுற்றிலும் மலை, ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். எந்த ஒரு டிராஃபிக் இருக்காது. நம்ம வாட்டுக்கு மதுரை வரைக்கும் அது ஒரு 62 கிலோமீட்டர். பாருங்க ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குங்க. படுத்து உருண்டுக்கிட்டே போகலாம். பின்னாடியும் ஒரு வண்டியும் கிடையாது, முன்னாடியும் ஒரு வண்டியும் கிடையாது. யாரும் மதுரையிலேருந்து திருச்சி, திண்டுக்கல், இதுக்கு சென்னை போகிறவங்க இந்த ரோட்டை பிடிங்க. ஒரு 60 கிலோமீட்டருக்கு எந்த ஒரு டென்ஷன் இல்லாமல் போகலாம். 4 பக்கம் மலை தான். போகிறவங்க இப்படி இங்கிட்டு கூடி போயிடணும் நத்தத்துக்கு. லெஃப்டில் போனால் நத்தம், ரைட்டில் போனால் திண்டுக்கல், நேராக மதுரை.
மதுரையில் இருக்கிறதுலே பெரிய பாலம் கட்டினாங்கல்ல, 9 கிலோமீட்டர் நீளம், அது இந்த பாலம் தான். இங்கேருந்து ஆரம்பிக்குது, 9 கிலோமீட்டர் இங்கேருந்து. நம்ம இப்போ அதில் தான் போகிறோம். 9 கிலோமீட்டர் லென்த்து. அவ்வளோதான், பாலம் முடிய போகுது மக்களே. அது எதுக்கு தெரியுதா ஒரு பில்டிங், பெரிய பில்டிங்கு ரைட் சைடில் கலைஞர் நூலகம். எவ்வளோ 200 கோடியில் என்னமோ கட்டினதா சொன்னாங்கல்ல, அந்த நூலகம் தான் கலைஞர் நூலகம். விஷால் மால், அது மதுரையில் இருக்கிற மாலில் இது ஒரு மால், பெரிய மால், விஷால் மால். ஓகே மகளே, welcome to Madurai. Madurai வந்துருச்சு, பாலம் இறங்க போகுது. நம்ம வீடியோ வந்து இதோடு முடிச்சுக்கிடுவோம். காலையிலேருந்து எத்தனை மணி, 8:30 மணிலேருந்து வீடியோ அப்படியே எடுத்துக்கிட்டே இருக்கேன். அங்கங்கே அங்கங்கே அங்கங்கே. இது நேராக போனால் மாட்டுத்தாவணி, இது நேராக போனால் கோரிப்பாளையம். இதில் போனால் மாட்டுத்தாவணி, இது கோரிப்பாளையம். இப்படியே இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். பாலம் கட்ட போகிறாங்க, அதனால் எல்லாம் ஒன்வே பண்ணிட்டாங்க. கோரிப்பாளையம் மேம்பாலம் வருது. இந்த பாலம் கட்டி முடிக்கிறதுக்கும் ப்ராப்ளம் தான் மக்களை. என்னைக்கு கட்டி முடிக்கிறாங்களோ அன்றைக்கி தான் ஃப்ரீயாகும். இல்லாட்டி இவ்வளோ ரஷ் இருக்க தேங்கி. ஓகே, பை பை மக்களே.